Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? கார்த்திகை மாத ராசி பலன்கள் 12 ராசிக்காரங்க, அதாவது மேஷம் முதல் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா, இல்லை உங்கள் வாழ்க்கை அப்படியே இருக்குமான்னு ஒரு பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன், ஒரு ஜென்ரலாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர் இருப்பீங்க, பல கோடி பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கோ அதுபடி தான் அவங்க தலையெழுத்து போயிட்டுருக்கும். சரிங்களா? வயது ரொம்ப முக்கியங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வயசு கிடையாது. ஒரு சில பேர் 20 வயசில் இருப்பீங்க, 22 வயசில் இருப்பீங்க, 40, 50, ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான வயசில் ஒரே ராசியில் இருப்பீங்க. அதுதான் விஷயமே. அப்போ ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. காரணம், அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இப்போ நடக்கக்கூடிய கிரகங்களோட நிலைமை என்ன, என்ன தசாபுத்தி போகுது. ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களோட தசாபுத்தி இப்போ இந்த பிளானட்டோட தசாபுத்தி போகுது. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு 6ஆம் அதிபதி தசாபுத்தி போதா, 8ஆம் அதிபதி தசாபுத்தி போதா, இல்லை லக்னத்துக்கு யோகாதிபதியோட தசாபுத்தி போதா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6, 8 தசாபுத்தி போயிட்டுருக்கும். 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதி தசாபுத்தி போயிட்டுருக்கும். அவங்களுக்கு நிலைமை படுமோசமாக கொடுமையாக இருக்கும். சரிங்களா? போட்டு புழிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தான் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, அசிங்கமானம் பிரச்சனைகள், வருமானம் எல்லாம் போகிறது, வேலையெல்லாம் போகிறது, அசிங்கமானப்படுறது, கோர்ட்டு கேஸில் போய் நிற்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்று கெட்ட பேர் வாங்குறது, எல்லாத்தையும் அந்த 6, 8ஆம் அதிபதி தசாபுத்தி மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? லக்னத்துக்கு யோகாதிபதிகள் 1, 5, 9, 1, 4, 7, 10 கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னை போல் தேடி வரும் உங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல உத்தியோகம், நல்ல வருமானம், தேவையான அளவுக்கு நல்ல ஒரு வசதி, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு டீசெண்டான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அவங்களால வாழ முடியும். அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு 6, 8 லக்னத்துக்கு தேவையில்லாத கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ ராசி பலன்கிறது ஒரு 15லேருந்து 20% தான் பேசும். பொது பலன்கிறது நம்ம ஜென்ரலாக பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படியே அக்யூரேட்டாக எல்லாத்துக்கும் நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? ஜென்ரலாக ராசிக்கு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ஜாதகத்துக்கு நம்ம பார்க்க கிடையாது. அது தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஜாதகம் வேறு, லக்னம்ங்கிறது உயிர், ஜாதகம் வேறு, அதே மாதிரி ராசிங்கிறது உடல். சரிங்களா? இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். கோச்சார பலன் எப்படி இருக்குது, அதே மாதிரி பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக 100% துல்லியமாக என்ன சம்பவங்கள் என்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில கிரகங்கள் எல்லாம் மாறும், சரிங்களா? அது உங்களுக்கு நம்ம இப்போ சாதகமாக பாதகமான ஒரு ஜென்ரலாக பொதுவான பலனாக நம்ம ராசி பலன் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், சாதகம் என்ன பாதகம் என்ன, எந்தெந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி துலாம். காலபுருஷ தத்துவப்படி 7ஆம் ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிநாதன் சுக்கிரன் பாருங்கள், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே இருக்கார், சரிங்களா? ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் ஸ்தான பலத்தோடு இருக்கார். ஆரம்ப பகுதி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்குது. ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு நல்லது தான். ராசிநாதன் ராசிலே இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. அப்போ இந்த மாதம் கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்காதுங்க. கார்த்திகை மாதத்தில் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லிடலாம். ராசிநாதன் கெட்டு போனவங்களுக்கு தான் ஒரு தெளிவு இருக்காது, என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கே தெரியாது, ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க, இருட்டுக்குள்ளே போய் மாட்டுற மாதிரி இருக்கும், யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க, எந்த ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் ராசிநாதன் நல்லா இருக்கவங்க பாருங்கள், மைண்டு ஷார்ப்பாக இருக்கும், தெளிவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் ராசிநாதன் ராசியில் இருக்கிறது ஒரு யோகம். ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ இந்த மாதம் வருமானம் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். எந்த பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தை துலாம் ராசிக்காரங்க ஈஸியாக சமாளித்து வெளியே வந்துடுவீங்க, அதில் டவுட்டே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், 6ஆம் இடத்துல சனி உங்களுக்கு இருக்கார். உங்களுக்கு கடன் இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும், எதிரி இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும், எதிர்ப்புகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும், உடம்புல ஹெல்த் பிரச்சனையாக உடம்புல நோய் நொடிகள் இருந்தாலும் உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும், சரிங்களா? அதனால் கவலையப்படாதீங்க. கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான ஒரு தரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு இருக்கும். பயப்பட வேண்டாம். எப்படியும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகுது. வேலை இல்லைங்க சார், தொழில் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறேனே தெரியல, போராட்டத்துலலாம் அசிங்கமான பண்ணுறோம், இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகுது. பிஸ்னஸ் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். கேட்ட கடன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக கடன் கேட்குறீங்க, லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அப்ரூவ் ஆகாமல் இருந்திருக்கும். இந்த மாதம் லோன் அப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இல்லை வெளியே எங்கேயாவது ஒரு வட்டிக்கு கடன் கேட்டிருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கேட்ட கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். எப்படியோ சமாளிச்சிருவீங்க, கவலையப்படாதீங்க, சரிங்களா? இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஏன்னா துலாம் ராசிக்காரங்களே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக தான் இருப்பீங்க. அடுத்தவங்களை ஈஸியாக நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க, சரிங்களா? அடுத்தவங்க தான் உங்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி துலாம் ராசிக்காரங்க, சரிங்களா? அப்படி தான் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த மாதம் கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். கேட்ட இடத்துல உதவியும் மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். வேலையில் இருந்த டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாமே உங்களுக்கு கம்மியாகும், சரிங்களா? ஹெல்த்தில் இருந்த அந்த பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த மாதத்தை குறையிறத உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும்.
பெரிய பாதிப்பு உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாம், சரி பார்த்துடலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ஒரு மனசில் ஒரு தைரியம், ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். சரிங்களா? சூரியனால நல்லா இருக்காருங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறனால இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இல்லை ப்ரைவேட்டில் எங்கே ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த ப்ரைவேட் ஜாபும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இல்லை கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணவங்களுக்கு, ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? சுக்கிரன் நல்லா இருக்கிறனால திருமணத்துக்கு உண்டான முயற்சி இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு தோல்வி கிடையாது, வெற்றி வெற்றி மட்டுமே பார்க்க போகிறீங்க. சரிங்களா? சனி நல்லா இருக்கார், உங்களுக்கு குரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார், 10ஆம் இடத்துல இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். 6ஆம் இடத்துல சனி இருக்கிறனால வேலை மாற்றம், இடம் மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அப்போ வேலை, தொழில் இதிலெல்லாம் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பே கிடையாது. உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும் உங்களுக்கு. திருமணத்துக்கான முயற்சி நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதிலையும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அந்த மாதம் பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சோதனைகளோ கஷ்டங்களோ உங்களுக்கு வரவே வராது. உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துட்டால் இந்த மாதம் கொடுத்து வச்சவங்களான்னு சொல்லிடலாம் துலாம் ராசிக்காரங்களை. ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துட்டால் நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா ஜாதகம் நல்லா இல்லாதவங்க தாங்க பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. அசிங்கமானப்பட்டு, கேவலப்பட்டு, கடன் தொலையில் அவதிப்பட்டு, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு கெட்ட பேர் வாங்கி எல்லாம் போய் மாட்டிக்குவாங்க. அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துட்டால் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஜாதகமும் நல்லா இருந்துட்டால் நீங்கள் 100% நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, என்ன கிரகங்களோட தசாபுத்தி போகுதுன்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.